ஹாய் நண்பர்களே, இன்னைக்கு தக்கலையில் உள்ள இல்லத்தரசி மெஸ்ஸில் இன்னைக்கு special என்னன்னு பார்த்தீங்கன்னா ராட்சச கனவாங்க. இதை நம்ம எப்படி ரோஸ்ட் செய்ய போகிறோம் அப்படி தான் பார்க்க போகிறோம்.
ஹாய் நண்பர்களே, இதை வச்சு தான் இன்றைக்கி நம்ம ரோஸ்ட் செய்ய போகிறோம், கனவா ரோஸ்ட்டு. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், சூப்பராக இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
இந்த கனவா மீனில் முக்கியமான விஷயமே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்லா வாஷ் பண்ணணுங்க. அதாவது இங்கே பாருங்களேன், எப்படி வெளு வெளுன்னு அப்படி பளபளன்னு இருக்குது பார்த்தீங்களா? இந்த மாதிரி கொண்டு வரணும். இப்போ அந்த கனவா மீனில் நிறைய பேர் தொலியெல்லாம் எடுக்கவே மாட்டாங்க. தொலியெல்லாம் எடுத்தாச்சுன்னா ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. ஒரு 3-4 வாட்டி கழுவிக்கோங்க. அதுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு நீங்களே பாருங்கள். நண்பர்களே, நீங்கள் எப்போ மீன் வாங்கினாலும் ஒரு கவர்லேருந்தோ ஒரு பக்கெட்லேருந்தோ அடுத்த இடத்துக்கு ஷிஃப்ட் பண்ணி பாருங்கள். சில சமயங்களில் சூண்ட முள் கங்கூசியோடு இருக்கும், அது ரொம்ப ஆபத்துங்க. ஒரு தடவை செக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு திருப்தியாக இருக்கும். நீங்கள் நினைப்பீங்க தொலி எடுக்கிறதெல்லாம் ரொம்ப கஷ்டமான வேலை, அதனால வேண்டான்னு. உண்மையிலே அப்படியெல்லாம் இல்லைங்க. நீங்கள் தொலியெல்லாம் உரிச்சாச்சுன்னா அழகாக உறிஞ்சி வரும். பார்த்தீங்களா நான் எந்த மாதிரி எடுக்கேன்னு? சூப்பராக இருக்குங்க. இப்படி கூட்டு வச்சு பாருங்கள், உங்களுக்கு இந்த குழம்பு வைக்கும்போதோ ரோஸ்ட் பண்ணும்போதோ உங்களுக்கு தெவிட்டவே தெவிட்டாது, சாப்பிட்றதுக்கு ரொம்ப சுவையாக இருக்கும். இன்னொரு முக்கியமான விஷயம், இல்லத்தரசி மெஸ்ஸில் வந்து இன்னைக்கு இதுதான் ஸ்பெஷலுன்னு தான் சொன்னேன். ஆனால் இன்னும் நிறைய வெரைட்டியான மீன்கள் எல்லாம் இருக்குங்க. சாளை, ஐல, கொளிச்சாலை அப்படின்னு. ஸோ அதெல்லாம் ஒவ்வொரு வீடியோவில் நம்ம பார்க்கலாம். கிழங்கு, கப்பக்கிழங்கு இதெல்லாம் இருக்குங்க. நாம் ஒவ்வொன்றா ஒவ்வொரு வீடியோவில் பார்க்கலாம். நம்ம அடுத்த ஸ்டெப்புக்கு போவோம். இப்போ பாருங்கள், கனவா மீனில் அந்த தலை பாகத்தை நம்ம வந்து வெட்டி எடுத்துருக்கோம். இது வெட்டி எடுத்த உடனே நம்ம அப்படியே சாப்பிட்லாமான்னு கேட்டால் கஷ்டங்க. இங்கே பாருங்களேன், ரப்பர் மாதிரி நீளமாக இருக்குது பார்த்தீங்களா, ரெண்டு. அதை ரெண்டையும் வெட்டி எடுக்கணும். வெட்டி எடுத்தால் தான் சின்னதாக கட் பண்ண முடியும். இல்லைன்னா அது தொண்டையில் போய் அடைச்சிட்டு நிற்கும். ஸோ அதுக்கப்புறமாட்டு நம்ம அழகாக எடுக்கணும். அது இல்லாமல் இந்த பாருங்கள், ரோஸ்ட்டுக்கு கூட இன்றைக்கி கலங்கு சமையலாம் நடந்துகிட்ருக்கு. ஸோ இதான் இன்னைக்கு இந்த ரெண்டும் தான் ஸ்பெஷல்னு சொல்ல முடியும். இங்கே பாருங்களேன், நம்மளோட மாஸ்டர் அவங்களும் எப்படி எடுக்கிறாங்கன்னு உள்ள மெத்தடை பாருங்கள். இந்த ஒரு மீனை எடுக்கிறத பார்த்ததுக்கு அப்புறமாட்டு நம்ம மீதி உள்ள விஷயத்தை பார்க்கலாம்.
நம்ம மாஸ்டர் க்ளீன் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அதில் கருப்பு கலரில் ஒரு மசி மாதிரி வந்திருக்கு பார்த்தீங்களா? இது வந்து அந்த தலை பகுதியில் இருக்க ஒரு கசப்புங்க. அதை நம்ம எடுத்துடணும், இல்லைன்னா கசந்துட்டே இருக்கும். இங்கே பார்த்தீங்களா, இந்த மாதிரி ஒன்றில் இருக்கும். அதை நம்ம வெட்டி தூரையை போட்டுறணும். அதை நம்ம கூட்டு கூட சேர்க்கவே கூடாது. கழுவி எடுக்கும்போது சூப்பராக இருக்கும். இதெல்லாம் உங்களுக்கு தெரியும். சைனா, பிலிப்பைன்ஸு, நாகாலாண்டுலலாம் பார்த்தீங்கன்னா பச்சையோடே தின்றுவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு அவங்களுக்கு உயிர் இந்த மீனுங்க மேலே. இந்த கனவா மீனை க்ளீன் பண்ணக்கு எப்படியும் ஒரு 3-4 வாட்டியாவது நம்ம தண்ணியை மாற்றி மாற்றி க்ளீன் பண்ணணும். அப்போ தான் இன்னும் நல்லா ஃப்ரெஷ்ஷாகுங்க. நண்பர்களே, கனவா ரோஸ்ட் செய்யக்கு இதில் உப்பு, மஞ்சள் பொடி, மிளகு பொடி, நல்ல மிளகு பொடி இந்த மாதிரி வெரைட்டி எல்லாம் கலந்துருக்கும். ஆனால் அடுத்த வீடியோவில் கனவாவை வந்து கனவா மீனை ஃப்ரை செய்யும்போது என்னென்ன மெத்தடில் என்னென்ன கலந்து எந்த மாதிரி போட்டிருக்கணும் டீட்டெயிலாக உங்களுக்கு புரிகிற மாதிரியே போடுறேன். இதை கொஞ்சம் ஷார்ட்டாக முடிச்சிட்டேன். இங்கே பாருங்கள், நாம் இனி விரவியாச்சு. இனி நம்ம இதை ரோஸ்ட்டு பண்ணிட வேண்டியதான். இங்கே பாருங்கள், எண்ணெயில் கப கப கபான்னு வறுவல் மாதிரி இருக்குது. இனி ஒரு 10 நிமிஷம் இல்லைன்னா ஒரு 15 நிமிஷம் நம்ம அடுப்பில் வேக வைக்கலாம். வச்சதுக்கப்புறம் நம்ம சாப்பிட்டு பார்த்தா எப்படி டேஸ்ட்டில் இருக்குன்னு உங்களுக்கே புரியும். இல்லத்தரசி மிஸ்ஸுக்கு தக்கலை பக்கமாக யாரும் வந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்துட்டு போங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த உணவெல்லாம் பிடிக்கும். இது நல்லா வெந்துடுச்சுங்க, முறுமுறுன்னு இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ கூடிய சீக்கிரத்தில் வரும்.